அஸ்ஸலாமு அலைக்கும். எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? வாங்க, நம்ம வந்து பிரியாணி செய்து காமிக்க போகிறேன். சிக்கன் பிரியாணிங்க. இது வந்து நான் வடித்து செஞ்சு செய்கிறேங்க. இந்த பிரியாணி நான் எப்போதும் நார்மலாக செய்வேன். இது வந்து வடித்து செய்கிறேன். நல்லா தெளிவாக சொல்கிறேன் பாருங்கள். ஆயில் ஊற்றிருக்கேன். ஒரு முந்நூறு கிராம் ஆயில் ஊற்றிருக்கேன். நெய்யும் ஆயிலும், பட்டை கிராம்பு, ஏலக்காய், பிரிஞ்சி இலை, அன்னாசி முக்கு எல்லாம் போட்டிருக்கேன். பல்லாரி வெங்காயம் கால் கிலோ போட்டிருக்கேன். கொஞ்சோண்டு உப்பு போட்டு நல்லா ப்ரௌன் கலர் ஆகிற வரைக்கும் நம்ம ஃப்ரை பண்ணிக்குவோம் ஆனியனை. பாருங்கள், ப்ரௌன் கலர் ஆகிடுச்சு. இது வந்து பாதி இது எடுத்து வச்சுக்கிட்டலாம். தம் போடக்குள்ள நமக்கு தேவைப்படும். இது மீதி பாதி அதுலேயே இருக்கட்டும். தக்காளி கால் கிலோ தக்காளி இருக்கும், அதையும் போட்டிருக்கேன். பச்சை மிளகா ரெண்டு பெரிய மிளகா இருந்துச்சு, நான் உடச்சி போட்டிருக்கேன். உங்களுக்கு காரம் தேவைப்பட்டால் இன்னும் ரெண்டு போட்டுக்கலாம். புதினா பாருங்கள், புதினா கொஞ்சம் போட்டிருக்கேன். ஃப்ரெஷ்ஷான புதினா மல்லி இருக்கணும், அப்போ தான் டேஸ்ட் நல்லாயிருக்கும். மல்லி இலை இருக்குது, அதையும் போடுறேன். இப்போ மிளகாத்தூள் போடுறேன். மூணு ஸ்பூன் மிளகாத்தூள் போடுறேன். உங்கள் காரம் தேவைப்பட்டால் இன்னும் கொஞ்சம் போட்டுக்கோங்க. இஞ்சி பூண்டு பாருங்கள், இஞ்சி பூண்டு சேர்த்து அரைச்சது நூறு கிராம் இருக்கும், அது போட்டிருக்கேன். இஞ்சி பூண்டு நல்லா வாசனை நல்லா மணக்கிற வரைக்கும் நம்ம வறுக்கணும் அதுலேயே. இப்போ வந்து எனக்கு மந்தி மசாலா இருந்துச்சுங்க, மந்தி மசாலா நான் கொஞ்சம் போடுறேன். இது வந்து மந்திக்கு தான் செய்வாங்க, நான் பிரியாணிக்கும் போடுறேன். நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். இது இல்லைனாக்கா நீங்கள் மிளகுத்தூள், ஜீரகத்தூள் போட்டு கரம் மசாலா தூள் கொஞ்சம் போட்டுக்கோங்க. இந்த டேஸ்ட்டும் அது கிடைக்கும். இல்லை பிரியாணி மசாலா பாக்கெட் விற்கிதுங்களா, அதை போட்டுக்கோங்க. நல்லா இஞ்சி பூண்டு நல்லா மணம் வருது. இப்போ வந்து நான் சிக்கன் கழுவி வச்சுருக்கிறேன், அதை போடுறேன். போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிவிடுவோம். எலுமிச்சை பழம் ஒரு ரெண்டு பழம் இருக்குது, அதை புழிஞ்சு விட்றேன். இப்போ தயிர் பாக்கெட்டு ரெண்டு பாக்கெட் ஊற்றுறேன். பத்து ரூபா பாக்கெட் இருக்குல்ல, அது பாக்கெட்டு ரெண்டு ஊற்றுறேன்.
இதை நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். உப்பு உப்பு தேவையான அளவுக்கு போட்டுக்கிறேன். மூடி வச்சுருவோம். ஒரு அஞ்சு நிமிஷம் வேகட்டும். பாருங்கள், வெந்துடுச்சு. இதே மட்டனாக இருந்தால் நம்ம குக்கரில் தான் வேக வச்சு இதில் சேர்த்துக்கணும். சிக்கனாக இருக்கனால அப்படியே இதுலேயே போட்டால் போதும், வெந்துடும் சிக்கனு. நல்லா ஆயிலெலாம் பிரிஞ்சு வந்துச்சு பாருங்கள். இதை அப்படியே எடுத்து வச்சுருவோம் அடுத்த அடுப்பில். இப்போ வந்து வடித்து கொட்டுறதுக்கு ஏனம் வச்சுருக்கிறேன். தண்ணி வச்சுருக்கேன். நான் அகலமான பாத்திரம் வச்சுருக்கேன். தண்ணி தாராளமாக வச்சுருக்கணும். பட்டை போட்டிருக்கேன். கிராம்பு ஏலக்காய் அதிலே போடுறேன். பசு நெய் இருக்குது, அது கொஞ்சம் ஊற்றுறேன். கொஞ்சம் ஃப்ளேவர் நல்லாயிருக்கும். நல்லா கொதி வந்த பிறகு நம்ம அரிசி போடணும். நான் ஏற்கனவே ஊற வச்சுட்டேன் பாசுமதி அரிசி. அரை மணி நேரமாக ஊறிக்கிட்டு இருக்கோம். ஊறினா தான் நல்லா நல்லா பெருசாக வரும் நமக்கு. பாசுமதி அரிசி நான் கண்டிப்பாக ஊற வைக்கணும். நான் வந்து பாசுமதி அரிசி கொதிக்க வந்து கொதி வந்துடுச்சு. கொதித்து நான் வடிக்க வடிகட்டி நான் வச்சுருக்கிறேன் அடுத்த அடுப்பில். இப்போ வந்து இந்த கிரேவி இருக்குங்களே, சிக்கன் கிரேவி, அதை வந்து நம்ம வந்து மூணு பாகமாக நம்ம வைக்க போகிறோம். இப்போ நான் பா பா முக்கால்வாசி நான் எடுத்துட்டேன், கால்வாசி கொஞ்சமாக வச்சுருக்கேன் சட்டியில். இப்போ நம்ம வடித்த சாதத்தை அது மேலே போடுவோம். நான் மூணு பாகமாக அந்த சிக்கன் இதை போட போகிறேன். நம்ம எடுத்து வச்ச ஆனியனை கொஞ்சமாக போட்டுக்குவோம். இந்த பாருங்கள், இந்த சிக்கன் கிரேவி இதை மேலே ஊற்றுறேன். இது ரெண்டாவது பாகம் ஊற்றுறேன். இதுக்கு மேலே கொ பாதாம் முந்திரி நான் அரைச்சி வந்துருக்கேன், அதை கொஞ்சம் போட்டுக்குவோம். இப்போ சாதத்தை மேலே போடுவோம். இப்போ எல்லா சாதத்தையும் வச்சிடலாம்.
இப்போ கடைசியாக இதுக்கு மேலேயும் ஒரு லேயர் வச்சுருவோம் சிக்கன். இதை ஃப்ரை பண்ண ஆனியனை போட்டிருக்கேன். மீதி இருக்கிற பாதாம் முந்திரி அரைச்ச பேஸ்ட்டாக அதில் போடுறேன். சிக்கன் கிரேவி அதில் ஊற்றிடலாம். ரொம்ப சூப்பராக இருக்குங்க. இது மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள். நான் பிரியாணி வீடியோ நிறையா போட்டிருக்கேன். மேலே மல்லி புதினா போட்டுருவோம். நம்ம டைரெக்டாக அடுப்புலேயே வச்சிடக்கூடாதுங்க, இதை அடி பிடிச்சிரும். நான் ஒரு கரண்டி தம் போடுற கரண்டி வச்சுருக்கேன், அதை போட்டு தான் அதுக்கு மேலே இதை வச்சுருக்கேன். இது பத்து நிமிஷம் இருக்கட்டும், தம்மில் இருக்கட்டும். இப்போ திறந்து பார்க்கலாம். பத்து நிமிஷம் ஆன பிறகு திறந்து பார்ப்போம். பாருங்கள் எவ்வளோ சூப்பராக கம்மாலும் மனம் அவ்வளோ நல்லா இருக்குங்க. ரொம்ப ரொம்ப சூப்பராக வந்திருக்கு. இது வடித்து கொட்டுற பிரியாணி. இது பெரிய பெரிய பண்டாரிங்கெல்லாம் இப்படி தான் செய்வாங்க. நல்லா பரட்டி விடுவோம். எல்லா மசாலாவும் கரெக்டாக வரணும். எல்லா பிரியாணிக்கும் சேர்ந்து கம்மா கரெக்டாக வரணும். அதனால் நல்லா அடியிலேருந்து பரட்டி விடணும். அப்போ தான் கிரேவி எல்லா இடத்துக்கும் வரும். அவ்வளோதாங்க, நல்லா கரெக்டாக வந்துருச்சு. ரொம்ப ரொம்ப சூப்பராக வந்திருக்கு பாருங்கள் பிரியாணி. நான் போடுற வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கமெண்ட்டில் சொல்லுங்கள் பிரியாணி எப்படி இருக்குன்னு. Thank you for வாட்சிங்.